நம்முடைய மார்க்கத்தில், நம்முடைய ஷரீஅத்தில் புத்திஜீவிகள், அறிவாளிகள், விஷயம் தெரிந்தவர்கள், நம்முடைய மார்க்கத்தை பற்றியும் தெரிந்தவர்கள், மாற்று மதங்களை பற்றியும் ஓரளவு அறிந்தவர்கள், நடுநிலையான போக்குடையவர்கள், நிதானமாக அனைத்தையும் கையாளக்கூடியவர்கள் தான் அழகான முறையிலே அவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் மாற்று மத சில சகோதரர்களால நம்முடைய மார்க்கத்திற்கு ஒரு சில பாதிப்பு என்றால் நம்முடைய சில சகோதரர்களால அதைவிட கூடுதலான டேமேஜ் பாதிப்பு ஏற்படுகின்றது. ஏன்? இவர் தெரியாத்தனமாக பதில் சொல்வதன் மூலமாக சொல்வார்கள், தடியெடுத்தவன் எல்லாம் வேட்டைக்காரன் என்று. அதே மாதிரி யார் யாரெல்லாம் ஒவ்வொருவரும் பார்க்குகின்றார், ஏன் என்னுடைய கருத்தை பார்க்க கூடாதா, என்னுடைய கருத்து சரிதானே என்று நாம் பார்க்கலாம். அவர்களை விட சில நேரங்களில் நம்முடைய சகோதரர்களின் மூலமாக இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால் அதே பாணியில அவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். நீங்கள் நினைப்பதை போன்று, நீங்கள் எழுதுவதை போன்று இஸ்லாமிய மார்க்கம் அவ்வாறு அல்ல. பரிசுத்தமான மார்க்கம், தூய்மையான மார்க்கம், யதார்த்தமான மார்க்கம், இரக்கமுள்ள, கருணையுள்ள, தயாளமான மார்க்கம். அதை தெளிவுபடுத்துவதுடன் மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாம் இன்னும் அவர்களுடன் நெருங்கி பின்னி பிணைந்து பழக வேண்டும். நம்முடைய பல சகோதரர்கள் மாற்று மத பெரும்பான்மை சகோதரர்களுடன் அடிக்கடி இணைகிறார்கள். வியாபாரத்தின் மூலமாக, தன்னுடைய வெளிநாட்டு பயணங்களின் மூலமாக, தான் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பலர்களுடன் பழகக்கூடிய பல கட்டங்கள் ஏற்படும். அந்த நேரங்களில் அவர்களுக்கு நாங்கள் விளங்க வைக்க வேண்டும், உங்களுக்கு வந்திருப்பதை போன்று, நீங்கள் கேட்பதை போன்று இஸ்லாமிய மார்க்கம் அவ்வாறு அல்ல. முதலாவது நாம் இஸ்லாத்தை உள்ளபடி விளங்க வேண்டும். இஸ்லாமிய வழிமுறைகள் என்ன, இஸ்லாமிய நாகரிகங்கள் என்ன, இஸ்லாமிய விழுமியங்கள் என்ன, முதலாவது அவைகளை நாம் விளங்குவதுடன் அவர்களுடன் அன்பாக, இரக்கமாக, நெருக்கமாக பழகினோம் என்றால் ஓரளவு அவர்கள் இஸ்லாத்தை விளங்கிக் கொள்வார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இன்னும் சில நேரங்களில் பார்க்கலாம், ஒரு சிலர் அவர்களுக்குரிய இன்ஃபுளுன்ஸ்களை வைத்து, அவர்களுக்குரிய பலத்தை வைத்து, அவர்களுடைய படபலம் அல்லது பணபலம் அல்லது வேற ஏதாவது ஒரு பலத்தை வைத்தும் அதை நசுக்க பார்க்குகின்றார்கள். அதையும் செய்யலாம். ஆனால் இவைகள் எல்லாத்தையும் விடவும் மிக முக்கியமான ஒரு ஆயுதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமியர்களுக்கு தந்திருக்கிறான். இந்த ஆயுதம் வேற எந்த மதத்தினர்களுக்கும் எப்பொழுதும் கிடைத்ததில்லை. நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் துஆ. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஆஉ சிலாஹுல் முஃமின். முஃமினுடைய பெரிய ஒரு ஆயுதம் தான் துஆ. கடந்த காலங்களுடைய வரலாறுகளை நாம் பார்க்கலாம். ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதல் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் வந்த இலட்சக்கணக்கான நபிமார்களுக்கு வராத சோதனைகளா? அவர்களுக்கு வராத அச்சுறுத்தல்களும் பயமுறுத்தல்களும் மிரட்டல்களும் இல்லையா? அந்தந்த நேரங்களில் அந்தந்த காலத்துடைய நபிமார்கள் அவைகளை எவ்வாறு எவ்வாறு எதிர்கொண்டார்கள் என்ற நீண்ட வரலாறை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான். ஹஜ்ரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் கிட்டத்தட்ட 950 வருடம் உலகத்தில் வாழ்ந்ததாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த 950 வருடம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட துன்பங்களும் சோதனைகளும் சாதாரணம் அல்ல, கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. ஆனால் ஹஜ்ரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் இறுதியில அந்த மக்களுக்கு எதிராக என்ன செய்தார்கள்? அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். ரப்பி லா ததர் அலல் அர்தி மினல் காஃபிரீன தையாரா. யா அல்லாஹ், உன்னை நிராகரிக்கக்கூடியவர்களில் உலகத்தில் யாரையுமே விட்டு வைக்காதே, யாரையுமே விட்டு வைக்காதே என்று துஆ செய்கிறார்கள். இவர்களுடைய துஆவுடைய பலத்தை பாருங்கள். அல்லாஹ் வானத்திற்கு உத்தரவிடுகின்றான், வானிலிருந்து மழை பொழிய ஆரம்பிக்குகின்றது. பூமிக்கு உத்தரவிடுகின்றான். உலகத்துல பொதுவாக சமைக்கக்கூடிய அடுப்பு இருக்குது, எப்பவுமே அது சூடாத்தான் இருக்கும். ஏன்? அடிக்கடி சமைத்துக் கொண்டிருப்பதன் மூலமாக அந்த அடுப்பு சூடானதாகவே இருக்கும். ஆனால் அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹுடைய குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான், ஹத்தா இதா ஜாஅ அம்ருனா வஃபார தன்னூர். நம்முடைய உத்தரவும் கட்டளையும் வந்த நேரத்தில் அந்த அடுப்பு பெருக்கெடுக்க ஆரம்பிக்குகின்றது. எந்த அடுப்பு சூடாக இருக்குமோ அந்த அடுப்பிலிருந்து வெள்ளப்பிரளயம், அந்த அடுப்பிலிருந்து பயங்கரமான நீர் பெருக்கெடுத்தோட ஆரம்பித்து மேலிருந்தும் நீர் கீழிலிருந்தும் நீரை அல்லாஹ் இறக்கி அந்த சமூகத்திற்கு ஒட்டுமொத்தமாக முடிவு கட்டினான். ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறும் நம் எல்லோருக்கும் தெரியும். ஃபிரௌனின் மூலமாக அவர்களுக்கும் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் எந்தெந்த வகையான சோதனைகள், சிரமங்கள், கஷ்டங்கள். ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் துஆ செய்கிறார்கள். அந்த துஆவையும் அல்லாஹ் குர்ஆன்ல விவரமாக குறிப்பிடுகின்றான். ஹதரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒவ்வொருவருடைய துஆ வித்தியாசமான துஆ. சிலர் தன்னுடைய சமூகத்திற்காக, சமுதாயத்திற்காக, நாட்டுக்காக, இன்னும் சிலர் தன்னுடைய சொந்த தேவைக்காக. ஹதரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் 90 வயதை தாண்டி விட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றார்களே, அல்லாஹ், நான் வயோதிபத்தை அடைந்து விட்டேன், என்னுடைய எலும்புகளும் தளர்ந்து விட்டது, ஆனால் உன்னால் முடியாத காரியம் ஒன்று இல்லை, எனக்கு ஒரு குழந்தையை தந்து விடுவாயாக என்று துஆ செய்கிறார்கள். அந்த தள்ளாடிய முதிர்ந்த வயதில் அவர்களுக்கு ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை கொடுத்த அந்த நீண்ட வரலாறை சூரா ஆல இம்ரான்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான்.
ஹதரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வேறொரு வகையான துஆ. அவர்கள் கேட்கின்றார்களே, அல்லாஹ் உலகத்தில் யாருக்குமே கொடுக்கப்படாத ஒரு ஆட்சி, அதுல முதலாவது பாவ மன்னிப்போ, ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லிஅஹதின் மின் பஅதி. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, எனக்கு ஒரு ஆட்சியை தர வேண்டும், இதுவரைக்கும் உலகத்தில் யாருக்கும் கொடுக்கப்படாத ஆட்சி. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவையும் கபூல் செய்தான். மனிதர்களுடைய ஆட்சி மட்டுமல்ல, மனிதர்களுடைய ஆட்சி மட்டுமல்ல, ஜின்களுடைய ஆட்சி, பறவைகளுடைய ஆட்சி, மிருகங்களுடைய ஆட்சி, எறும்புகள் பேசக்கூடிய பேச்சை கேட்பார்கள். குர்ஆன் சூரத்துன் நம்ல் என்று தனியான ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றான். அவர்கள் கேட்ட அந்த துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்திருக்கின்றான். நபிமார்கள் மாத்திரமல்ல, ஏன் ஹதரத் ஆசியா அலைஹ ஸலாத்து வஸலாம், பெண்களில் யாரும் நபி வர முடியாது. ஃபிரௌனுடைய மனைவி, நீண்ட வரலாறு நாம் மிகவும் சுருக்கமாக குறிப்பிடுகின்றோம். ஆசியா அம்மையார் அந்த ஃபிரௌனை ஏற்றுக்கொள்ளல்ல, அவனையும் நம் அனைவர்களையும் படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹுவை அல்லாஹுவாக எஜமானாக ஏற்றுக்கொள்கின்றார். அதனால் அவனுக்கு மிகப்பெரிய அவமானம். ஊர் உலக மக்கள் என்னை எதிர்த்தால் பரவாயில்லை, ஆனால் என்னுடைய வீட்டில் எனக்கு கீழால் வாழுகின்ற என்னுடைய மனைவியே எனக்கு எதிர், என்னுடைய மனைவி எனக்கு சாதகமாக இல்லை. அதனால தன்னுடைய மனைவியை மிக பயங்கரமாக சோதிக்குகின்றான், மிக பயங்கரமாக சித்திரவதை செய்கின்றான். ஹாஃபிஸ் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய தஃசீரில் குறிப்பிடுகின்றார்கள், பெரிய ஒரு குழியை வெட்டி அந்த குழிக்குள்ள இந்த பெண்ணுடைய இரண்டு கைகளையும் கால்களையும் கட்டி மிக பயங்கரமான விஷ ஜந்துக்களை போட்டு அந்த பெண்ணை சித்திரவதை செய்கின்றான். அந்த நேரத்திலும் கேட்குகின்றான், நீ என்ன ஏற்றுக்கொள்கின்றாயா? அந்த பெண் உறுதியாக இருக்குகின்றாள், இல்ல, நான் என்னுடைய அல்லாஹ்வை மாத்திரம் தான் ஏற்றுக்கொள்கின்றேன். அந்த கடைசி நேரத்தில் ஒரு நாட்டுடைய மன்னர், முழு நாட்டுடைய ஆட்சி அதிகாரம் ஒருவருக்கு எதிராக இருந்தால் அவருக்கு யாரால் உதவி செய்யலாம்? ஆனால் அல்லாஹுடைய உதவி நிச்சயம், அல்லாஹ் உதவி செய்வான். ஆசியா அம்மையார் அலைஹ ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்குகின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் செய்த துஆவையும் குர்ஆன்ல கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கின்றான். ஆசியா அலைஹ ஸலாத்து வஸலாம் துஆ செய்கின்றார்கள். வதரபல்லாஹு மஸலல் லில்லதீன ஆமனு இம்ராத ஃபிர்அவுன் இது காலத் ரப்பி இப்னி லி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னah ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட அந்த முஃமினானவர்களுக்கு இரண்டு பெண்மணிகளை நாம் உதாரணமாக குறிப்பிடுகின்றோம். அதில் ஒரு பெண்மணி ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா. அந்த பெண் துஆ செய்கின்றார், ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னah, ஏ அல்லாஹ், சொர்க்கத்துல உனக்கு பக்கத்துல ஒரு மாளிகையை தந்து விடுவாயாக, ஃபிரௌனுடைய அநியாயக்காரர்களுடைய அநியாயத்திலிருந்து நீ என்னை பாதுகாத்து விடுவாயாக என்று துஆ செய்கிறார்கள். இவன் ரொம்ப பயங்கரமாக சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் அந்த பெண் சிரிக்குகின்றார். ஃபிரௌன் சொன்னான், பாருங்க பைத்தியக்காரி, நான் இவ்வளவு பயங்கரமாக இவனை வேதனை செய்கிறேன், துன்புறுத்துகின்றேன், இவள் சிரிக்குகின்றாள், ஏன் என்று கேளுங்க. அந்த பெண்ணிடத்தில் கேட்கப்பட்ட நேரத்தில் அந்த பெண் சொன்னால், இப்பொழுது தான் நான் என்னுடைய அல்லாஹ்ட்ட மன்றாடினேன், துஆ செய்தேன். நான் மரணித்ததற்கு பின்னால ஒதுங்குகின்ற அந்த மாளிகை எனக்கு முன்னால் காட்சி தரப்பட்டிருக்கின்றது. அதனுடைய பளபளப்பு, அதனுடைய ஜொலிப்பு, அதனுடைய அந்த அழகு பிரகாசம், அதை பார்த்துத்தான் நான் ஆனந்தத்தில் சிரிக்குகின்றேன் என்று அந்த பெண் சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். அந்த நேரத்திலேயே அந்த பெண்ணுடைய ரூஹ் வாங்கப்படுகின்றது. தப்சீர்கள் வருகின்றது. அதற்கு பின்னால் ஃபிரௌன் பெரிய ஒரு பாறாங்கல்லை அந்த பெண்ணுடைய தலையிலே போட்டு விடுகின்றான். ஆனால் அந்த கல் விழுவதற்கு முன்னால அந்த பெண்ணுடைய ரூஹ் வாங்கப்பட்டதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை இப்னு கசீரிட பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சில நேரத்தில் ஆச்சரியமான விடயங்களை சாதித்திருக்கிறார்கள். ஹதரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பின்பற்றிய ஹவாரியங்கள் வந்து கேட்டார்கள், எங்களுக்கு வானத்திலிருந்து சமைத்து உணவு வரணும். வித்தியாசமான வேண்டுதல். ஆனால் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் புறக்கணிக்கல்ல, என்னுடைய அல்லாஹ்வால அனைத்தையும் செய்யலாம். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றார்கள், ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமா தகூனு லனா ஈதன் லிஅவ்வலினா வஆகிரினா வஆயத்தம் மின். யா அல்லாஹ், வானத்திலிருந்து ஒரு உணவு தட்டையை நீ இறக்கி வைக்க வேண்டும். அந்த உணவு இறங்குற நாள் எங்களுடைய ஆரம்பமானவர்கள், எங்களுடைய கடைசியில வரக்கூடியவர்கள் எல்லோருக்கும் பெரிய ஒரு பெருநாள் தினமாக ஆகும் என்று செய்த அந்த துஆவை அல்லாஹ் ஏற்று மலக்குமார்களின் மூலமாக சமைக்கப்பட்ட ரொட்டி, சமைக்கப்பட்ட மீன் கறி பெரிய மரவைகள்ல வைத்து மலக்குமார்கள் அதை பூமிக்கு இறக்கி வந்திருக்கின்றார்கள். கதைகள் அல்ல, நீங்க குர்ஆன் எடுத்து பாருங்க, சூரத்துல் மாஇதா. மாஇதா என்றாலே மரவை. அந்த மரபையுடைய பெயரில் அல்லாஹ் பெரிய ஒரு சூறாவை இறக்கி அந்த சூரத்துல் மாயிதாவுடைய இறுதியில ஹதரத் ஈசா அலைஹி ஸலாத்து அவர்களுடைய கூட்டத்தினர்களுக்கு அல்லாஹ் மரபையை இறக்கி வைத்த வரலாறு குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, இப்படியே நாம் பார்க்கலாம். நபிமார்களாக இருக்கலாம், ரசூல்மார்களாக இருக்கலாம், நபி அல்லாத சாதாரணமான மக்களாக இருக்கலாம். அவரவர்களுக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையில் அவர்கள் துஆவின் மூலமாக இவ்வாறு சாதித்திருக்கிறார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்காவுல பயங்கரமான சிரமம், மதீனாவுக்கு வந்ததற்கு பின்னால வேறொரு வகையான கஷ்டம். ஆனால் எல்லா நேரங்களிலும் அந்த பத்ருடைய யுத்தத்திற்கு முன்னால மிக பயங்கரமான கஷ்டம் துஆவின் மூலமாக சாதிக்குகின்றார்கள். ஏன்? மதீனாவுடைய மஸ்ஜித் நபவியில ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ரிவாயத் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் மஸ்ஜிது நபவியுடைய மிம்பர்ல ஹுத்பா ஓதி கொண்டிருக்கிறார்கள். ஹுத்பா ஓதி கொண்டிருக்கும் பொழுது இடையில ஒரு கிராமவாசி எழும்பி, யா ரசூலல்லாஹ் ஹலக்கல் மால் வஜாஅல் அயால் ஃபதுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாயகமே ரசூலே, மிருகங்கள் அழிந்து கொண்டு போகின்றது, மக்கள் பசியில பட்டினியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மழை இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள், அதனால நீங்க துஆ செய்யுங்க, அல்லாஹ் மழையை இறக்கி வைக்க வேண்டும். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் மீது நம்பிக்கை பாருங்க, மறு வினாடியே தன்னுடைய கையை உயர்த்தி துஆ செய்ய ஆரம்பிக்கின்றார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற அறிவிப்பாளர் கூறுகின்றார், அந்த நாள்ல மதீனாவுல எங்கேயுமே மேகமூட்டம் தெரியல, முழு மதீனாவும் நல்ல வெளிச்சமாக இருந்தது. நபி அவர்கள் கையேந்தி துஆ கேட்க ஆரம்பித்தது தான் தாமதம். வேகமாக மேகங்கள் ஆங்காங்கே இருந்து வந்து ஒன்று சேர்ந்து மழை பொழிய ஆரம்பித்து நபி அவர்கள் மிம்பரிலிருந்து இறங்குவதற்கு முன்னால அந்த மஸ்ஜித் நபவி ஈத்த மட்டைகளால மேயப்பட்ட அந்த கூரையில தண்ணீர் வீழ்ந்து, அந்த தண்ணீர் நபியுடைய தலையில வீழ்ந்து, அந்த தலையிலிருந்து நபியுடைய தாடிக்கு இடையில அந்த தண்ணீர் வடிந்து கொண்டிருப்பதை என்னுடைய கண்ணால நான் கண்டேன். நபி அவர்கள் மிம்பரிலிருந்து இறங்குவதற்கு முன்னால நல்ல மழை, எந்த அளவுக்கு அன்றைய முழு வெள்ளிக்கிழமையும் மழை, அடுத்த நாள் சனியும் மழை, அதற்கு அடுத்த ஞாயிறும் மழை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை மீண்டும் மழை பொடித்து கொண்டே இருக்கின்றது. அதே கிராமவாசி அல்லது வேறொருவர் எழும்பி, யா ரசூலல்லாஹ் தஹத்தமல் பினா வஜாஅல் அயால், தண்ணீரில கட்டடங்கள் எல்லாம் உடைந்து கொண்டு போகின்றது, மிருகங்கள் எல்லாம் தாழ்ந்து கொண்டு போகின்றது, யா ரசூலல்லாஹ் நீங்க துஆ செய்யுங்க. நபி அவர்கள் மறுவினாடியே அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிதார் என்ற அந்த நீண்ட துஆவை ஓத ஆரம்பிக்கின்றார்கள். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் மிம்பரிலிருந்து இறங்குவதற்கு முன்னால மழை நின்று அன்றைய தினம் நாங்க மஸ்ஜித் நபவியில ஜும்மாவை முடித்துவிட்டு வெளியில வருகின்றோம். பாதையுடைய இரண்டு பக்கங்கள் உள்ள கான்கள்ல ரொம்ப பெரிய தண்ணி ஓடிக்கொண்டிருந்ததை நான் கண்டு கொண்டிருந்தேன். வெளியில வந்தவுடன் அந்த மழை நின்று விட்டது என்று அறிவிக்கக்கூடியதை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பதிவு செய்திருக்கிறார்கள். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு காலத்திலேயும் நாம் பார்க்கலாம், பயங்கரமான ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் அவர்களுடைய வெளிரங்கமான சாதனங்களால, வஸ்துக்களால, ஆயுதங்களால இஸ்லாமியர்களை பயமுறுத்திய நேரத்தில், கடைசி நேரத்தில் முஸ்லிம்கள் பாவித்த மிகப்பெரிய ஆயுதம் தான் இந்த துஆ. நாங்க இதை அற்பமாக கருதக்கூடாது. துஆ அது ஒரு தனியான வணக்கம். நபி அவர்களே சொல்வார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா. துஆ தனியான ஒரு வணக்கம். நாங்க குர்ஆன் ஓதுவதை போன்று, ஜிக்ர் செய்வதை போன்று, தொழுவதை போன்று, நஃபில் நோன்பு பிடிப்பதை போன்று இந்த துஆவும் தனியான ஒரு வணக்கம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் துஆவின் மூலமாக சாதித்தார்கள். அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த அந்த வரலாறு நெடுகிலேயும் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு அந்தந்த காலத்தில் வாழ்ந்த அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட நல்லடியார்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை இந்த துஆவின் மூலமாக தீர்த்திருக்கிறார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆக மற்றவைகளுக்கு நாங்கள் நேரம் காலம் ஒதுக்கி அவைகளை செய்வதை போன்று விசேஷமாக துஆவுக்கு நேரம் ஒதுக்கணும், துஆவுக்கு டைம் ஒதுக்கணும். கூட்டாக இருந்து கேட்பதை விட தனித்தனியாக. ஏன் நாங்க தனிமையில் இருந்தால் தான் எனக்கு என்ன தேவை, என்னுடைய குடும்பத்திற்கு, சமூகத்திற்கு, நாட்டுக்கு, உலகத்திற்கு என்னென்ன தேவை, ஒவ்வொருவர் அல்லாஹ்வுக்கு முன்னால் அழுது மன்றாடி கேட்கலாம். அதனால கூட்டாக கேட்பதை விட கூடுதலாக நாங்க தனிமையில கேட்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மறுமுனையில இன்னும் ஒன்றை நாங்க மறந்துவிடக் கூடாது. நிறைய இடங்கள்ல துஆக்கள் கேட்டுக்கொண்டோம். ஆனா ஏன் அந்த துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதில்லை? ஏன் அந்த துஆக்கள் நிராகரிக்கப்படுதோ அல்லது ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருப்பதை போன்று நமக்கு காட்சி தருகின்றது என்றால், இன்னும் ஒன்றையும் நபி அவர்கள் சொல்லாமல் விடல்ல. ஹதரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நபியிடத்துல சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உதுஉல்லாஹ அன் அகூன முஸ்தஜாப தஅவா, என்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நீங்க துஆ செய்யுங்க. அங்க மலைக்கு ஒரு ஆள் துஆ கேட்க சொன்னார், உடனடியாக துஆ கேட்டார்கள். இங்கே இவர் கேட்கின்றார், என்னுடைய துஆவையும் ஏற்றுக்கொள்ள நீங்க துஆ செய்யுங்க. ஆனா நபி அவங்க இங்க உடனடியா துஆ செய்யல. நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? அத்திபு மத்அமக தகுன் முஸ்தஜாப தாவா, உங்களோட உணவை நீங்க சுத்தமாக்கி கொள்ளுங்க.
உங்களுடைய ஆகாரத்தை தூய்மையாக ஹலாலாக ஆக்கிக் கொள்ளுங்க. உங்களோட உணவு சுத்தமாக இருந்தால் துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்ன மிக முக்கியமான அறிவுரை. ஆனால் இன்று நாங்க பார்க்கலாம், ஏதோ அடிப்படையில பணம் சம்பாதிக்கணும், அது ஹலாலா ஹராமா பொய்யா ஏமாற்றுதலா மோசடியா, இவைகள் ஒன்றையும் ஒரு சிலர் பார்ப்பதில்லை. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நம்முடைய உணவு, நம்முடைய தொழில், நம்முடைய வியாபாரம், நாம் செய்யக்கூடிய உத்தியோகம் அனுமதிக்கப்பட்ட முறையில் இருக்கணும். 8 மணி நேரம் என்றால் 8 மணி நேரம் வேலை செய்யணும். முழுமையாக வேலை செய்தால் தான் அந்த 8 மணி நேரத்திற்குரிய சம்பளம் ஹலாலாக ஆகும். உணவு ஹலாலாக ஆகுவதற்கு நம்முடைய பணம் சுத்தமாக ஹலாலாக இருக்கணும். ஹதரத் சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட காலத்துல ஒரு பெண்மணி அர்வா பின்த் உவைஸ் என்ற ஒரு பெண்மணி இருந்தால் ஒரு சின்ன நிலத்துடைய விடயத்துல பிரச்சனை ஏற்படுகின்றது. அந்த பெண்மணி சொல்லிவிட்டா, சயீத், சயீத், நீங்க என்னுடைய நிலத்தை எடுத்துட்டீங்க. ஸைத் இப்னு சயீத் அவர்கள் சொன்னார்கள், இல்ல நான் எடுக்கவே இல்லை. அந்த பெண் கூறுகின்றார், இல்ல நீங்க என்னுடைய நிலத்தை எடுத்து விட்டீங்க. உடனடியாக சயீத் ரலியல்லாஹு அன்ஹு ஆத்திரத்தில் ஒரே ஒரு துஆவை செய்கிறார்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய முஸ்லிம்ல பதிவு செய்திருக்கிறார்கள், அல்லாஹும்ம இன் கானத் காதிபா ஃபஅமி பஸரஹா வஜஅல் கப்ரஹா ஃபீ தாரிஹா. யா அல்லாஹ், இந்த பெண்மணி பொய் சொல்லக்கூடியவளாக இருந்தால் அவளுடைய பார்வையை எடுத்து விடு, அவளுடைய வீட்டுக்குள்ளே அவளுடைய கபரை ஏற்படுத்தி விடு என்று துஆ செய்யறாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கிற அறிவிப்பாளர் கூறுகின்றார், ஒரு மாதம் கூட களி அல்ல, அந்த பெண்ணுடைய கண் பார்வை போய்விட்டது. அந்த பெண்ணே சொல்லுவா, அசாபத்னி தாவத்து சயீத், சயீதுடைய துஆ எனக்கு பலித்திருச்சு. ஒரு மாதம் கூட களி அல்ல, ஒரு நாள் வீட்டு பக்கத்துல ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணற்றுக்கு பக்கத்தில் நடக்குகின்றால் நடக்கும் போதே கிணத்துக்குள்ள விழுந்து அவளை எடுக்க முடியாமல் கிணறே கபராக மாறுகின்றது. அவருடைய துஆவும் அதுதான், யா அல்லாஹ், இவள் பொய் சொன்னவளாக இருந்தால் இவளுடைய பார்வை எடுத்து விடு, இவளுடைய கபரை வீடாக ஆக்கிவிடு, இவளுடைய வீட்டுக்குள்ளே இவளுடைய கபரை ஏற்படுத்தி என்று துஆ செய்யறாங்க. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மாதம் கூட களி அல்ல, அதே மாதிரி அவருடைய நிலைமை மாறிவிடுகின்றது. மாலிக் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய பட 36,000 பேர்களுடைய படையுடன் அந்த மதாயினை வெற்றி கொள்ள சென்று கொண்டிருக்கின்றார்கள். போற வழியில அவர்கள் நீர் அருந்துகின்ற, தண்ணீர் குடிக்குகின்ற அந்த லோட்டா கீழே அந்த நதியில அந்த சமுத்திரத்துல வீழ்ந்து விடுகின்றது. உடனடியா சப்தம் போட்டு கூறுகின்றார்களே, அல்லாஹ், இவ்வளவு பெரிய படையில என்னுடைய லோட்டா கீழே வீழ்ந்து விட்டது, அதை எனக்கு திருப்பி தந்து விடுவாயாக என்று துஆ செய்கிறார்கள். இந்த படை அந்த மதாயினுடைய கரைக்கு போன நேரத்துல இவர்களுடைய அந்த சின்ன தண்ணி குடிக்கிற அந்த கவலமும் தரையில ஒதுங்கி இருந்ததாக அல் பிதாயா வன் நிஹாயா என்ற சரித்திர கிதாபில பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, இப்படியே நாங்க பார்க்கலாம். நபிமார்களாக இருக்கலாம், ரசூல்மார்களாக இருக்கலாம், பின்னால வந்த சஹாபாக்களாக இருக்கலாம். இறுதியாக இந்த காலத்திலேயும் அல்ஹம்துலில்லாஹ் துஆவை கொண்டு சாதிக்கிறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. 1998 1419வது ஆண்டு பாகிஸ்தானுடைய முதலாவது அணு ஆயுத ராக்கெட்டை அனுப்ப பார்க்குகின்றார்கள். இதுவரைக்கும் ஒரு இஸ்லாமிய நாடு அணு ஆயுத வல்லரசுக்குள்ள சேரல்ல. முதலாவது ஒரு இஸ்லாமிய நாடு அந்த அணு ஆயுத வல்லரசுக்குள்ளே புகக்கூடிய அந்த வருடம் 1998 பாகிஸ்தான்ல பலோச்சிஸ்தான் ஷாஹி என்ற அந்த மாகாணத்துல மாவட்டத்துல வெப்பம் நிறைந்த பாலைவன பகுதியில ஒரு அணு ஆயுத ராக்கெட்டை அனுப்பி சோதிக்க பார்க்கின்றார்கள். 150 விஞ்ஞானிகள், மிகப்பெரிய அந்த விஞ்ஞானிகளுடைய தலைவர் டாக்டர் முபாரக் சமர்மன் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அந்த ராக்கெட்டை அனுப்புவதற்கு சில மணி நேரம் இருக்குது. பயங்கரமான பாலைவன காற்று வீச ஆரம்பிக்குது. ஆராய்ச்சியாளர்கள் சொன்னார்கள், இந்த காற்று நிற்க பல நாட்களாகும், அதற்கு பின்னால தான் ராக்கெட்டை அனுப்பலாம். ஆனால் இந்த முபாரக் சமர்மந்த் என்று சொல்லக்கூடிய தலைமை விஞ்ஞானி என்ன செய்கின்றார்? அந்த இடத்திலே அவசரமாக வுது செய்து ரெண்டக்கா தொழுது அவர் துஆவுல ஈடுபடுகின்றார். ஒரு சில விஞ்ஞானிகள் கிண்டல் பண்ணினாங்க, என்ன இது, நீங்க பழைய காலத்தை போயிட்டீங்களா? நாங்க டெக்னாலஜியுடைய பயங்கரமான உச்ச காலத்தில் இருக்கிறோம், இந்த நேரத்தில் நீங்க என்ன செய்வீங்க? இல்லை, இவர் சொன்னாரு, நான் சரித்திரத்தை படிச்சிருக்கிறேன், நபி அவர்களுக்கும் பல பயங்கரமான கஷ்டங்கள் ஏற்பட்ட நேரத்தில் துவா செய்தார்கள், நானும் செய்வோம், நாங்களும் செய்வோம் என்று கொஞ்ச நேரம் தான் துவாவுல இருக்குகின்றார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மிக வேகமாக வந்த அந்த பாலைவன புயல் காற்றை இல்லாமலாக்கி அதே தினத்தில் அவர்கள் அந்த அணு ஆயுத ராக்கெட்டை அனுப்பி உலகத்தில் உள்ள ஏழாவது வல்லரசாக, முதலாவது இஸ்லாமிய வல்லரசாக மாறிய வரலாறு லண்டனிலிருந்து வெளியான த கார்டியன் என்ற பத்திரிகையில அந்த காலத்தில் அவர்கள் எழுதியிருந்தார்கள். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, முதலாவது நான் நம்போனும், நாங்க நம்போனும் துஆவுல சக்தி இருக்குது. துஆவால சாதிக்கலாம், துஆவால அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுக் கொள்ளலாம். நான் அல்லாஹ்வை நம்பி மற்ற விடயங்களுக்காக நாங்க துஆ செய்கின்ற மாதிரி நம்முடைய நாட்டுடைய நிலைமைகள், பக்கத்திலே உள்ள பர்மா, சிரியா போன்ற அந்த நாடுகள்ல இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமைகள், அல்லாஹ்விடத்துல கடந்த பல தினங்களாக நாங்க ஃபர்தான தொழுகைகள்ல குனூத் ஓதி துஆ செய்தோம். ஆனால் துஆவை விடலல்ல. வீட்டில் உள்ள தாய்மார்கள், சகோதரிகள், நாங்களும் எங்களுடைய சொந்த விடயங்களுக்காக, மகனுடைய திருமணம், மகனுடைய படிப்பு, எங்களுடைய ஜொப்பு, எங்களுடைய சொந்த வீடு, இவைகளுக்காக எவ்வாறு கேட்கின்றோமோ அதே மாதிரி சமூகத்திற்காக நாங்க கேட்போம்.
நாங்க எல்லாம் கவலைப்படுகின்றோம். ஒவ்வொரு மோசமான பயங்கரமான செய்திகளை ஷேர் பண்ணுகின்றோம். அவசரமாக அனுப்பி நாங்க ஒவ்வொருத்தருக்கு அதை அனுப்புகின்றோம். இதை நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க, இதை நீங்க சென்ட் பண்ணுங்க என்று செய்கின்றோம். அவைகள் எல்லாத்தையும் விட முக்கியமாக ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் ஒதுக்கி நாங்க துஆல ஈடுபட்டோம் என்றா அல்லாஹ் எங்களோட துஆவை வீணாக்க மாட்டான். அந்த அடிப்படையில நாம் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆகவே அல்லாஹ்.